நீங்கள் ஒவ்வொரு தடவையும் கோயிலுக்கு போயிட்டு வரும்போது உங்களோட கர்மா கொஞ்சம் கழியுதுங்கிறத புரிஞ்சுக்குங்க. நிச்சயமாக உங்களுக்கு தெய்வ அனுகிரகம் நிச்சயம் உண்டு. என்ன அது இன்னைக்கு பயன்படலை அப்படிங்கிறத மட்டும் புரிஞ்சுக்குங்க. அந்த லெவலில் நம்ம தெரிஞ்சுக்கிட்டா போதும். நான் எனக்குன்னு ஒரு தெய்வத்துக்கிட்ட போய் நிற்கும் போது தான் அனுகிரகம் கிடைக்கும். ஆசீர்வாதம் எல்லா தெய்வத்துக்கிட்ட போகும்போதும் நிச்சயமாக ஆசீர்வாதம் உண்டு. ஆனால் அனுகிரகம் என்னைக்கு கிடைக்குதோ உங்கள் நீங்கள் நினச்சதை விட இல்லை நீங்கள் கற்பனை பண்ண முடியாத அளவுக்கு ஒரு ப்ராப்ளத்துக்கு சொல்யூஷன் கிடைக்கும். பெட்ரூமை விட என்னைக்கு நீங்கள் பூஜை ரூமை பெருசாக வைக்கிறீங்களோ தெய்வம் அந்த இடத்துல குடியேறிடும், உங்களை வெளியில் அனுப்பிடும்.
ம்.
அப்போ எப்பயுமே உங்களோட பூஜை ரூம் இருக்கிறதுலே லாஸ்ட் சைஸில் இருக்கணும்.
சிலை வழிபாடு அப்படின்றது வீடுகள்ல கூடாது. ஏன்னா சிலை வழிபாடு பண்ணாங்க அப்படின்னா கோவில் நடக்கிற மாதிரி வந்து பூஜைகள் வந்து டைம் டைமுக்கு நடக்கணும். அதுக்கான வந்து பிரசாதங்கள், அந்த ஆராதனைகள் அதெல்லாம் சரிவர நடக்கலைன்னா அது எதிர்வினையா மாறக்கூடும் அப்படின்ற மாதிரி ஒரு கருத்து இருக்கு. அப்படிங்கிறப்ப எப்படி வழிபாடு பண்றது சிறப்பா இருக்கும் சார்? Sree Mahas Infinity நேயர்களுக்கு நர்மதாவின் அன்பான வணக்கம். நம்மளுடைய சேனல்ல தொடர்ந்து பல்வேறு விதமான ஆன்மீக தகவல்கள் பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில தெய்வத்தினுடைய அனுகிரகம் கிடைக்கணும் அப்படின்னா நம்ம என்ன மாதிரியான விஷயங்களை மேற்கொள்ளணும் அப்படின்றத பத்தின தெளிவான விளக்கம் கொடுக்கறதுக்காக ஆஸ்ட்ரோ நியூமராலஜிஸ்ட் பிரசன்ன ஜோதிடர் Dr.Mahas Raja அவர்கள் இணைஞ்சிருக்கிறாங்க. வணக்கம் சார்.
வணக்கம்மா.
சார், இப்போ வந்து தெய்வத்தோட பேசுறதுக்கு என்ன மாதிரியான விஷயங்கள் பண்ணணும் அப்படின்றத வந்து நம்ம முந்தைய பதிவுகள்ல சொல்லியிருந்தோம். நிறைய பேர் வந்து அதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு தெய்வத்தினுடைய அந்த குரல் எங்களுக்கு கேட்குது அப்படின்றத ஒரு விஷயத்த நாங்கள் ஃபீல் பண்ண முடியுது அப்படின்றத நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க. அப்படிங்கிறப்போ இப்போ தெய்வத்தினுடைய அனுகிரகம் எனக்கு கிடைக்கணும், ஏன்னா அவர் இருந்துட்டாலே உலகத்துல நம்ம எல்லா விஷயங்களையுமே நடத்திடலாம் அப்படின்ற ஒரு நம்பிக்கை பிறந்துடும். இப்போ தெய்வத்தினுடைய அனுகிரகம் எனக்கு கிடைக்கணும், அதுக்கு நான் என்ன பண்ணணும்? இல்லை தெய்வத்தினுடைய அனுகிரகமும் அருளும் எனக்கு இருக்கு அப்படிங்கிறத நான் உணரணும். ஏன்னா யாராவது நமக்கு இருக்காங்கன்ற நம்பிக்கை இருந்தால் தான் நம்மளால அடுத்த கட்டத்துக்கு தைரியமா நகர முடியும். அப்படின்றப்ப தெய்வத்தினுடைய அனுகிரகமும் தெய்வத்தினுடைய அருளும் நமக்கு இருக்கு அப்படின்றது எப்படி நம்ம தெரிஞ்சுக்கலாம்? அதை பத்தி சொல்லுங்க சார் எங்களுக்கு.
கண்டிப்பாக எல்லாருக்கும் தெய்வ அனுகிரகம் வேணும்.
கண்டிப்பா.
நம்மளோட முயற்சியில் மட்டும் நம்ம ஜெயிச்சிடலாம் அப்படிங்கிற நினைப்பு நிச்சயமாக நம்ம இரு நம்மக்கிட்ட இருக்கக்கூடாது.
ம்.
நமக்கு மேலே ஒரு சக்தி நம்மளை இயக்கிட்டு இருக்காங்க, அது தெய்வ சக்தியாக இருக்குது. அந்த தெய்வ சக்தியை நம்ம உணர ஆரம்பித்தோம்னா நம்மளை நல்ல பாதையில் அழகாக கையை பிடிச்சி கூட்டிகிட்டு போயிடுவார். நமக்கு லைஃப்பில் தேவையில்லாத விஷயத்தை கலைச்சிட்டோம் அப்படின்னாலே நமக்கு நல்ல விஷயங்கள் நம்ம கண்ணுக்கு தெரிய ஆரம்பிச்சிடும். இந்த தெய்வ அனுகிரகங்கிறது பொதுவாக சில பேருக்கு இயற்கையாகவே அவங்க பிறந்தது முதல்ல அந்த தெய்வ அனுகிரகம் இருந்துக்கிட்டே இருக்கும். சில பேருக்கு இவங்க தேடி போகணும், இவங்க நாடி போனாதான் அந்த தெய்வ அனுகிரகம் கிடைக்கும். அப்படி சில பேருக்கு வாய்க்கும். சில பேருக்கு எவ்வளோ போய் முட்டுனாலும் மோதினாலும் ரொம்ப ஃபீபிளாக வரும், வராமல் போகவே போகாது. ஒன்று நல்ல ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும். எல்லாருக்கும் இருக்கிற புலம்பல் என்ன அப்படின்னா, நான் போய் தெய்வமாக கும்பிட்றேன், நிறைய கோயில்களுக்கு போயிட்டு வரேன், நிறைய விஷயத்துக்கு நான் போய் கலந்துக்கிறேன், ஆனால் எனக்கு தெய்வ அனுகிரகம் ரொம்ப கம்மியாக இருக்குது, என்னை தெய்வம் பார்க்க மாட்டேங்குது அப்படிங்கிற குறைபாடு நிறைய பேருக்கு உண்டு. அது அப்படி கிடையாது. நீங்கள் ஒவ்வொரு தடவையும் கோயிலுக்கு போயிட்டு வரும்போது உங்களோட கர்மா கொஞ்சம் கழியுதுங்கிறத புரிஞ்சுக்குங்க.
நிச்சயமாக உங்களுக்கு தெய்வ அனுகிரகம் நிச்சயம் உண்டு. என்ன அது இன்னைக்கு பயன்படலை அப்படிங்கிறத மட்டும் புரிஞ்சுக்கங்க. அந்த லெவலில் நம்ம தெரிஞ்சுக்கிட்டா போதும். நிச்சயமாக பேங்க்கில் போட்டு வச்சிருக்க பணம் மாதிரி அந்த பணம் எங்கேயும் போகாது.
ம்.
அதே மாதிரி இந்த அனுகிரகமும் எங்கேயும் போகாது. கோயிலுக்கு போயிட்டு வந்த பலன் எப்பயுமே நம்மளோட ட்ராவல் பண்ணும். சில பேருக்கு அவங்களுக்கே அது பயன்படும், சில பேருக்கு அவங்களோட பிள்ளைகளுக்கு அது அடுத்து வரக்கூடிய ஜென்ரேஷனுக்கு அது அந்த புண்ணியம் வந்து டிரான்ஸ்ஃபர் ஆகும். நமக்கு கிடைக்கலையேன்னு வருத்தப்படாதீங்க. ஏன்னா ஒரு ஒருத்தருக்கும் ஒரு ஒரு அனுமதி இருக்கும். உனக்கு இந்த பிறவியில் இதுதான் அனுமதி, உங்களுக்கு இதுதான் அனுமதி, இது உங்களுக்கு கிடையாது அப்படின்னு எல்லாருக்கும். ஏன்னா எல்லாரோட வாழ்க்கையும் வேற வேற தானே. சரி, இப்போ இது எப்படி எனக்கு வந்து இயற்கையாகவே இருக்குது சார், நான் இன்னும் மேம்படுத்திக்கணும், இல்லை எனக்கு குறைவாக இருக்குது, நான் எப்படி அதை டெவலப் பண்ணிக்கலாம், எனக்கு தெய்வ அனுகிரகம் கண்டிப்பாக வேணும்.
ம்.
முதல்ல அனுகிரகத்துக்கும் ஆசீர்வாதத்துக்குமே பெரிய வித்தியாசம் இருக்குது. நான் இப்போ என்னோடய குலதெய்வத்தை நோக்கி நான் போகிறேன் அப்படின்னா, என் குலதெய்வத்துக்கிட்ட போய் நான் நின்று நான் ஒரு விஷயம் கேட்கும் போது குலதெய்வம் எனக்கு ஆசீர்வாதம் பண்ணுச்சு அப்படின்னா, ஆசீர்வாதம் பண்ணுறாங்க அப்படின்னா, அந்த இடத்துல எனக்கு என்னென்னா போயிட்டு வந்ததுக்கு மனம் நிம்மதியாக இருக்கும்.
ம்.
நான் வந்து லைட்டாக ஃபீல் பண்ண ஆரம்பிப்பேன். பரவாயில்ல, எனக்கு பிரச்சனைகள் ஆயிரம் இருந்தாலும் என்னோடய மனசு மட்டும் லைட்டாக ஃபீல் பண்ணும். பரவாயில்ல, பார்த்துக்கலாம், வர பிரச்சனையை நம்ம சந்திச்சுக்கலாம் அப்படிங்கிற மனசு முதல்ல லைட்டாயிரும். இது ஆசீர்வாதம். அனுகிரகம்னா என்ன அப்படின்னா, நான் போய் என் குலதெய்வத்துக்கிட்ட போய் நிற்கிறேன், நான் ஒரு வேண்டுதல் செய்கிறேன், எனக்கு இந்த விஷயத்தை கொஞ்சம் முடிச்சு கொடுத்துரு, நான் இப்படி ஒரு பிரச்சனையில் இருக்கும் போது நான் உன் சன்னதிக்கு வந்திருக்கேன், உன் முன்னாடி வந்து நிற்கிறேன் அப்படின்னு நம்ம கேட்கும்போது அங்கேருந்து நீங்கள் வெளியில் வரத்துக்குள்ளேயே அந்த ப்ராப்ளத்துக்கான சொல்யூஷன் உங்கள் ஃபோன்லேயே அதுலேயே ஒரு விஷயத்தில் வந்துடும். உங்களுக்கு ஒரு கால் ஒரு ஒரு கால் மூலமாக கூட அந்த இடத்துல உங்களுக்கு ஒரு விஷயம் வந்துடும், நீ கேட்டுட்டு இருந்த விஷயம் கிடச்சிருச்சு அப்படிங்கிற மாதிரி. இதுதான் அனுகிரகம். நீங்கள் கேட்கறதுக்கு முன்னாடி இல்லை நீங்கள் கேட்டதை விட அதிகமாக பலன் கொடுக்கறது அனுகிரகம்.
ம்.
ஆசீர்வாதங்கிறது உங்களை அமைதிப்படுத்தி, பிரச்சனை இல்லை, ஒன்றும் கவலைப்படாத, நீ தான் சந்திக்கணும், ஒரு ஆறுதல் லெட்டர் தான் வந்து ஆசீர்வாதம்.
ஒரு ஆறுதல் கொடுக்கிறது. ம்.
முதல்ல இதை நம்ம புரிஞ்சுக்கணும்.
ம்.
அப்போது நான் எனக்குன்னு ஒரு தெய்வத்துக்கிட்ட போய் நிற்கும் போது தான் அனுகிரகம் கிடைக்கும். ஆசீர்வாதம் எல்லா தெய்வத்துக்கிட்ட போகும்போது நிச்சயமாக ஆசீர்வாதம் உண்டு.
ம்.
நீங்கள் எந்த தெய்வத்துக்கிட்ட போய் நின்னாலும் நான் இப்படி தான் போவேன், இந்த தெய்வத்துக்கிட்டலாம் போக மாட்டேன் அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. நீங்கள் எங்கே போய் நின்னீங்கனாலும் ஆசீர்வாதம் உண்டு. ஆனால் அனுகிரகம் என்னைக்கு கிடைக்குதோ, உங்கள் நீங்கள் நினச்சதை விட இல்லை நீங்கள் கற்பனை பண்ண முடியாத அளவுக்கு ஒரு ப்ராப்ளத்துக்கு சொல்யூஷன் கிடைக்கும். அதுதான் அனுகிரகம். சரி, இதை நம்ம வந்து நம்மளே போய் இயக்க முடியுமா, இல்லை நம்மளாக போயிட்டு அதை டெவலப் பண்ணிக்க முடியுமா? முதல்ல என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்ம தெய்வ சக்தியோட ட்ராவல் பண்ண இல்லை தெய்வ சக்தியோட அந்த வளையத்துக்குள்ளே இருக்க முதல்ல நம்ம அதுக்கு முதல்ல முற்படணும். ஒரு வீட்டை ஒரு வீட்டுக்குள்ளே தெய்வத்தை பிரதிஷ்டை பண்ணிக்கிறது நல்லது. எப்படி பண்ணலாம்?
ம்.
இப்போ கோவிலில் பண்ணியிருக்கிற மாதிரி நம்ம பண்ண முடியாது, ஒரு கலசம் வச்சு அப்படியெல்லாம் செய்ய முடியாது. ஆனால் ஒரு வீட்டுக்குள்ளே நமக்கான அந்த பூஜை ரூம்னு நம்ம சொல்லக்கூடிய இடத்துல ஒரு லிமிட்டேஷன்ஸோட சில விஷயத்தை பிரதிஷ்டை பண்ணிக்கிறது நல்லது.
ம்.
குறிப்பாக ஒரு கலசம் வச்சு ஒரு சொம்பில் தண்ணீர் வச்சு மாயிலை வச்சு அங்கே மேலே ஒரு கும்பமாக வந்து நம்மளோட அங்கே தேங்காய் வச்சு இந்த மாதிரி ஒரு கலசம் ரெடி பண்ணி ஒரு பூஜை ரூமில் இருக்கிறது ரொம்ப சிறப்பு. அதே மாதிரி நம்ம பூஜை ரூமில் ஏகப்பட்ட ஃபோட்டோஸ் வச்சுருக்கோம். அதிகமாக பார்த்தோம் அப்படின்னா படங்கள் தான் அதிகமாக இருக்கும் அதிகமாக இருக்கும் பூஜை ரூமில்.
ஆமா, நிறைய படங்கள்.
தாராளமாக வச்சுக்கோங்க. ஆனால் எல்லா தெய்வத்தையும் நீங்கள் கவனிக்க முடியும் டெய்லி அப்படின்னா அந்த மாதிரி படங்கள் வச்சு வழிபாடு பண்ணுங்கள். ஆனால் எந்த தெய்வம் எனக்கு அனுகிரகம் பண்ண போகுது அப்படின்னா உங்களோட குலதெய்வமோ இல்லை உங்களோட இஷ்ட தெய்வமோ இல்லை உங்களுக்கான வீட்டு தெய்வம்னு இருப்பாங்க. ஒவ்வொரு வீட்டுக்கும் ஒரு வீட்டுக்கு ஒரு பெண் தெய்வம் இருப்பாங்க, ஒரு இஷ்ட தெய்வம் இருப்பாங்க. இந்த மாதிரி நீங்கள் யாரை ரொம்ப விரும்பி கும்பிட்றீங்களோ அந்த தெய்வத்தை, இல்லை நான் ஒரு தெய்வத்தை உபாசனை பண்ணுறேன் சார். சில பேர் பார்த்தீங்க அப்படின்னா நான் ஒரு கலை கற்றுக்கிட்டு இருக்கேன், நான் வந்து ஒரு வீணை கற்றுக்கிறேன், நான் வந்து ஒரு ஜோதிடம் கற்றுக்கிறேன், இல்லை நான் வந்து ஏதோ ஒரு கலைகளுக்குள்ளே இருக்கேன், நான் வந்து ஒரு தெய்வத்தை உபாசனை பண்ணுறேன், தினசரி அவங்களோட மூல மந்திரத்தை நான் ஜபிக்கிறேன் அப்படின்னா அவங்க எல்லாரும் என்ன பண்ணலாம் அப்படின்னா, பொதுவாகவே இதை எல்லாரும் செய்யலாம். என் நமக்கான தெய்வத்தை ஒரு விக்கிரகமாக எடுத்து பூஜை ரூமில் வைக்கிறது நல்லது. அது எப்படி இருக்கணும் அந்த விக்கிரகம் அப்படின்னா என்ன மாதிரி மெட்டல்ஸ் எல்லாம் இருக்கலாம். ஃபோட்டோஸை விட இந்த மாதிரி ஒரு படமாக வச்சு வழிபாடு பண்ணுறதை விட ஒரு விக்கிரகமாக வச்சு வழிபாடு பண்ணும்போது தான் அதோட அனுகிரகம் தான் ரொம்ப அதிகமாக இருக்கும்.
ம் சார், நீங்க சொல்ற மாதிரி சிலை வழிபாடு அப்படின்றது ரொம்ப சிறப்பான ஒரு விஷயமா இருந்தா கூட நிறைய பேருடைய பொதுவான கருத்து இப்படி இருக்கு சார்.
அப்போ தான்
என்னன்னா சிலை வழிபாடு அப்படின்றது வீடுகள்ல கூடாது. ஏன்னா சிலை வழிபாடு பண்ணாங்க அப்படின்னா கோவில் நடக்கிற மாதிரி வந்து பூஜைகள் வந்து டைம் டைமுக்கு நடக்கணும், அதுக்கான வந்து பிரசாதங்கள் அந்த ஆராதனைகள் அதெல்லாம் சரிவர நடக்கலைன்னா அது எதிர்வினையா மாறக்கூடும் அப்படின்ற மாதிரி ஒரு கருத்து இருக்கு. அப்படிங்கிறப்ப எப்படி வழிபாடு பண்றது சிறப்பா இருக்கும் சார்?
கண்டிப்பாக கோவில் வேறு, வீடு வேறு.
ம்
கோவில்களில் அனுதினமும் அங்கே நடக்கக்கூடிய அந்த நித்திய வழிபாடுகள் நம்ம செய்து தான் ஆகணும். அபிஷேகம் அபிஷேகம் ஆராதனை எல்லாம் செஞ்சு தான் ஆகணும். அங்கே வேறு. அதனால தான் அங்கே வந்து ஆகர்ஷணமே வேறு. மேலே கலசம் வச்சுருப்பாங்க, அதுக்கு நேர் பாகத்தில் அதுக்கு நிறைய கால்குலேஷன்ஸ் இருக்குது. ஆனால் வீடுன்னு வரப்போ நமக்கான தெய்வத்தை தான் அந்த இடத்துல வைக்கிறோம் நம்ம. இதை எப்படி புரிஞ்சுக்கலாம்? அப்போ டெய்லி என்னால் வந்து அபிஷேகம்லாம் பண்ண முடியாது சார் என் தெய்வத்துக்கு அப்படின்னா, ஒன்றும் இல்லை, ஒரு விநாயகரே எடுத்துக்கிடுவோம். வலம்புரி இடம்புரிக்கு என்ன வித்தியாசம் அப்படின்னா, வீட்டுக்குள்ளே இருக்கும் போது இடம்புரி விநாயகர் வச்சிங்கன்னா அவரை டெய்லி நீங்கள் அபிஷேகம் பண்ணணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் தினசரி அவருக்கு வந்து ஒரு நெய்வேத்தியம் வச்சு கும்பிடணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் அவரை கும்பிடலன்னா கூட அவர் ஒன்றும் கோச்சிக்க மாட்டார்.
ம்
ஆனால் வலம்புரியாக ஒரு குட்டி ஒரு சிலையாக ஒரு விக்கிரகமாக வீட்டுக்குள்ளே வச்சிட்டீங்க அப்படின்னாலே நிச்சயமாக அவர் உங்ககிட்டேருந்து எதிர்பார்ப்பார். டெய்லி ஒரு கொழுக்கட்டை வைக்கணும்னு எதிர்பார்ப்பார், டெய்லி அவர் அபிஷேகம் பண்ணணும்னு எதிர்பார்ப்பார்.
ம்
அப்போ நமக்கு ஏற்ற மாதிரி நம்மளை மாதிரியே இருக்கக்கூடிய ஒரு தெய்வத்தை வீட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு வந்து உட்கார வச்சுக்கிறது நல்லது. நம்மளும் அப்படி தான் இருக்கோம் அப்படின்னா நம்மளை மாதிரியே அவரும் வந்து அடாப்ட் பண்ணிக்கிறதுக்கு தயாராக இருக்கார். அதனால தான் இடம்புரி விநாயகர். என்ன வித்தியாசம்? அனுகிரகத்தில் ஏதாவது வித்தியாசப்படுமா அப்படின்னா, அனுகிரகம்லாம் ஒன்று போல தான் இருக்கும். ஆனால் இடம்புரியில் என்ன அப்படின்னா ரொம்ப ஸ்லோவாக இருக்கும் ப்ராசஸ். வலம்புரியில் ப்ராசஸ் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக இருக்கும், கிடைக்கக்கூடிய பலன்கள் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக கிடைக்கும். எதையுமே மெனக்கிட்டால் தான் அதுக்கான பலன். நம்ம மெனக்கிடலைன்னா பலன் இப்படி தான் இருக்கும். அதை நம்ம அக்செப்ட் பண்ணிக்கிட்டு தான் ஆகணும். இன்னொன்று, தெய்வ சக்தியை வீட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு வரணும்னு சொல்லிட்டேன்.
அப்போ அதுக்காக கொஞ்சம் மெனக்கிடுதல் நம்ம பண்ணி தான் ஆகணும். நம்ம எது எதுக்கோ என்னென்னமோ டைம் ஸ்பெண்ட் பண்ணுறோம். தெய்வத்தோட கொஞ்சம் நேரம் நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ணால் ஒன்றும் தவறு கிடையாது. இதில் இருக்கிற ஒரே ஒரு கேள்வி என்ன அப்படின்னா, நாங்கள் ஒருவேளை ஊருக்கு போயிட்டால் நாங்கள் என்ன பண்ணுறது, நாங்கள் ஏதாவது ஒரு வெளிநாடு போயிட்டால் என்ன பண்ணுறது?
ம்.
நான் எப்பவுமே என்ன சொல்லுவேன், உங்கள் தெய்வத்தை உங்களோடய கூட கூட்டிகிட்டு போயிருங்க. நீங்கள் ரொம்ப லாங் ட்ராவல் போகிறீங்க அப்படின்னா கூட கூட்டிகிட்டு போயிருங்க. ஏதோ ஒரு ஒரு நாள் ரெண்டு நாள் போயிட்டு வந்தால் பரவாயில்ல, அது ஏதோ ஹாலிடே போயிட்டு வரீங்க, தெய்வத்தை டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம். நான் ரொம்ப காலத்துக்கு நான் வெளிநாட்டிலே இருக்க போகிறேன் அப்படின்னா உங்கள் தெய்வத்தை கையோடு கூட்டிகிட்டு போயிருங்க. உங்கள் தெய்வம் உங்களோட இருக்கிறதுக்கு விரும்பும்.
ம்.
அதை முதல்ல நம்ம புரிஞ்சுக்கணும். சரி, அப்போ என்ன மாதிரி விக்கிரகம் வைக்கலாம் முதல்ல அப்படின்னா, ஒரு பித்தளை அதில் வைக்கலாம், இல்லை வே ஒரு கருங்காலியில் வந்து ஒரு விநாயகரோ இல்லை உங்களுக்கான தெய்வத்தை வைக்கலாம், இல்லைன்னா ஒரு வெள்ளியில், தங்கத்தில், இந்த பஞ்சலோகத்தில், காப்பரில், இந்த மாதிரி மெட்டல்ஸில் ஒரு விக்கிரகம் வீட்டுக்குள்ளே கொண்டுட்டு வர்றது ரொம்ப நல்லது. இதெல்லாம் தான் தெய்வ சக்திக்கும் நம்மளை மாதிரி மனித ரூபத்தில் இருக்கவங்களுக்கும் ஒரு டிரான்ஸ்மிட்டிங் ஃபேக்டராக வந்து அந்த விக்கிரகம் செயல்படும். ஒரு நாளில் ஒரு நாள் தெய்வ சக்தி அந்த இடத்துல நிறைஞ்சு இருக்கிறத உங்களால் உணர முடியும்.
ம்.
தெய்வம் நம்ம கூட தான் இருக்குது அப்படிங்கிறத உங்களால் உணர முடியும். சரி, இது என்ன மாதிரி ஒரு மெஷர்மெண்ட்டில் நம்ம வைக்கணும்?
ம்.
ஏன்னா எல்லாருக்கும் இருக்கிற பொதுவான கருத்து என்னென்னா, வீட்டுக்குள்ளே வந்து பெரிய விக்கிரகமாக சில பேர் ரெண்டு அடியில் வைக்கவா சார், நாலு அடியில் வைக்கவா சார்ன்ற கேள்வியெல்லாம் இருக்கும்.
ஆமா.
பொதுவாக ரொம்ப பெரிய விக்கிரகம் வீட்டுக்குள்ளே தேவையில்லை.
ம்.
உங்கள் பூஜை ரூமே முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ சின்னதாக இருக்கோ அவ்வளோ நல்லது. இருக்கிறதுலே கடைசி சைஸ் என்னவோ உங்கள் வீட்டுக்குள்ளே அந்த சைஸில் பூஜை ரூம் பண்ணிக்கிறது நல்லது.
ஆனா பொதுவா வந்து நிறைய வீடுகள்ல ஆடம்பரத்தை வந்து பூஜை அறையில வந்து காட்டுறதுக்கு விரும்புவாங்க. அந்த பூஜைக்கு வாங்கக்கூடிய அந்த மணிகள்ல இருந்து பஞ்ச பாத்திரம்ல இருந்து கற்பூரம் காட்டுற கரண்டின்னு எல்லாத்தையும் அங்கேயும் ஒரு குட்டி கிச்சனே ரெடி பண்ற அளவுக்கு பாத்திரங்களை நிரப்பி வச்சிருப்பாங்க. நிறைய படங்கள் வச்சிருப்பாங்க, பெருசா இருக்கணும்னு விரும்புவாங்க. ஆனா நீங்க இருக்கிறதுலே குட்டியா வைக்க சொல்றீங்களே சார், என்ன காரணம் சார்?
ஆமாம், ஏன்னா நம்ம இப்போ நம்மளோட படுக்கை அறை இருக்குது, பெட்ரூம் இருக்குது. பெட்ரூமை விட என்றைக்கு நீங்கள் பூஜை ரூமை பெருசாக வைக்கிறீங்களோ தெய்வம் அந்த இடத்துல குடியேறிடும், உங்களை வெளியில் அனுப்பிடும்.
ம்.
அப்போ எப்பயுமே உங்களோட பூஜை ரூம் இருக்கிறதுலே லாஸ்ட் சைஸில் இருக்கணும். உங்கள் ஹாலை விட, உங்கள் பெட்ரூமை விட, உங்களோட மற்ற ஸ்டடி ரூமை விட, எல்லாத்த விட சின்ன ரூமாக, குறிப்பாக கிச்சனை விட இதை விட சின்னதாக இருந்துக்கிறது நல்லது. ரொம்ப கொஞ்சம் பெரிய வீடுகளில், ஒரு பெரிய பங்களா டைப்பில் இருக்கக்கூடிய வீடுகளில் நீங்கள் சொன்ன மாதிரி அவங்க தன்னை ஒரு ஷோகாஸ் பண்ணிக்கிறதுக்காகவே பூஜை ரூமை ரொம்ப பெரிய அளவில் வச்சுருப்பாங்க. அப்படி வச்சுக்கிறது தவறு. அது இன்றைக்கி சரியாக படலாம். நான் பூஜை ரூம் தானே சார், அது நல்ல விஷயம் தானே, நான் டெய்லி அங்கே உட்காந்து நான் எனக்கு நிம்மதியாக மெடிடேஷன் பண்ணுறதுக்கு இதுக்கெல்லாம் சரியாக இருக்கும். முதல்ல பூஜை ரூமில் உட்காந்து மெடிடேஷன் பண்ணாதீங்க, அதுவே முதல்ல தவறு.
ம்.
பூஜை ரூமில் தெய்வம் மட்டும்தான் இருக்கணும். நீங்கள் மெடிடேட் பண்ணுறதா இருந்தால் வெளியில் வந்துடுங்க. நீங்கள் ஒரு ஹாலில் உட்காந்து மெடிடேட் பண்ணுங்கள். நீங்கள் வேறு ஏதாவது ஒரு ரூமை தேர்ந்தெடுத்துக்குங்க. பூஜை ரூமில் உட்காந்து முதல்ல மெடிடேஷன் பண்ணாதீங்க. பண்ணிங்கன்னா தேவையில்லாத உடல் ரீதியாக நிறைய தொந்தரவு வரும்.
என்ன மாதிரி தொந்தரவுகள் வரும் சார்?
அது ஏதாவது ஒரு ரூபத்தில் வரும். குறிப்பாக தூக்கம் கெடும், ஸ்கின் ப்ராப்ளம் வரும்.
ம்.
அந்த மாதிரி கோவில்கள்லேயும் போய் நிறைய பேர் மெடிடேஷன் பண்ணுறதுக்காக போவாங்க. அப்படி போகக்கூடாது.
ம்.
அதில் இருக்க ரொம்ப சிம்பிள் லாஜிக் என்ன அப்படின்னா, கோவிலுங்கிறது பொதுத்தலம். அந்த வழிபாட்டு ஸ்தலத்தில் நிறைய பேர் உள்ளே வருவாங்க, வெளியில் போவாங்க. ஏகப்பட்ட பேரோட கால் மண், அந்த காலடி வந்து நிறைய இடத்துல படும்.
அங்கே உட்காந்து நீங்கள் மெடிடேட் பண்ணிங்கன்னா அவங்களோட நெகட்டிவை இங்கே இறக்கி வச்சுட்டு போகிறாங்க கோயிலில் வந்து. அந்த நெகட்டிவை நீங்கள் மெடிடேட் பண்ணும்போது உள்வாங்கிக்கிறீங்கன்னு அர்த்தம்.
ம்.
ஒரு காலில் அடி அந்த இடத்துக்கு வந்து அவ்வளோ பவர் இருக்குது. அதனால் மேக்ஸிமம் கோயிலில் போய் உட்காந்து மெடிடேஷன் பண்ணுறதை தவிர்த்துருங்க. மெடிடேஷன் பண்ணுறதுக்குன்னு ஒரு இடம் இருக்குது பாருங்கள், ஒரு ஹாலோ அந்த மாதிரி இருக்க சில இடத்துல, நிறைய இடங்களில் பார்த்தீங்கன்னா ஜீவ சமாதி இந்த மாதிரி இருக்கிற இடத்துல அது மெடிடேட் பண்ணுறதுக்கு மட்டும்தான் இருக்கும் அந்த இடம்.
ம்.
ஏன்னா அந்த இடத்த அப்படி எனர்ஜைஸ் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு இடத்துல போய் உட்காந்து மெடிடேட் பண்ணுறது நல்லது. குறிப்பாக பூஜை ரூம்லேயோ மெடி கோவில்களில் மெடிடேஷன் பண்ணுறதை தவிர்த்துடுங்க. சரி, இப்போது இந்த மெட்டல்ஸில் விக்கிரகம் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டேன். இது என்ன மாதிரி ஒரு சைஸில் இருக்கணும் அப்படின்னா, அந்த வீட்டு தலைவர் யாரோ, அந்த குடும்ப தலைவர் யாரோ, அவரோட வலது கை நடுவிரல், middle finger, right hand middle ஃபிங்கரில் மூணு பாகம் இருக்கும். மேலேருந்து பார்த்தோம்னா ஒரு மூணு பாகமாக தான் அந்த விரல் இருக்கும்.
ஆமா.
அதில் இருக்கக்கூடிய நடு பாகத்தை எடுத்துக்கிட்டு அதை மல்டிப்ளை பண்ணிக்கங்க. ஒரு மூணு பங்காவோ அஞ்சு பங்காவோ மல்டிப்ளை பண்ணிக்கிட்டு அதில் ஒரு சைஸ் வரும். அந்த சைஸில் உங்களோட குலதெய்வத்தையோ இல்லை உங்களோட இஷ்ட தெய்வத்தையோ இல்லை உங்கள் குடும்ப தெய்வத்தையோ விக்கிரகமாக செஞ்சு வீட்டுக்குள்ளே வழிபாடு பண்ணி பாருங்கள். தெய்வ சக்தியை நீங்கள் அப்படி உணரலாம். நீங்கள் கூப்பிட்டா தெய்வம் அந்த இடத்துக்கு வந்து நிற்கும்.
ம்.
அதே மாதிரி எப்பயுமே ஒரு பூஜை ரூம் அமைக்கிறதுக்கு முன்னாடி, பொதுவாகவே ஒரு வீடு கட்டி முடித்தோன்னே நம்ம ஒரு கணபதி ஹோமம் பண்ணுவோம். எப்பயுமே பூஜை ரூம் நீங்கள் வீட்டுக்குள்ளே வச்சுருக்கீங்க, நான் வீட்டுக்குள்ளே பூஜை ரூம் தெளிவாக வச்சு நான் வழிபாடு பண்ணுறேன், இல்லை நான் ஒரு அலமாரி செட்டப்பில் வச்சு கூட நான் பூஜை ரூம் மாதிரி அதை வந்து அனுசரித்து நான் வழிபாடு பண்ணுறேன் அப்படின்னா, நிச்சயமாக உங்கள் வீட்டுக்குள்ளே வருஷத்துக்கு ஒரு முறை ஒரு கணபதி ஹோமம் நடத்திருங்க. அது ரொம்ப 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 நல்லது.
ம்.
ஏன்னா இந்த கணபதி ஹோமம் பண் எந்த அளவுக்கு நீங்கள் பண்ணுறீங்களோ, வருஷத்துக்கு ஒரு முறை நீங்கள் செய்துக்கிட்டே வர வர ஒரு கணபதி ஹோமம், ஒரு விஷ்ணு ச ஹோமம், சுதர்சன ஹோமம், இந்த மாதிரிலாம் ஹோமங்கள் பண்ண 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 இது என்ன செய்யும் அப்படின்னா, அந்த தெய்வத்தை எங்கேயும் போக விடாமல் அந்த இடத்துலயே தக்க வைக்க பார்க்கும்.
ம்.
ஏன்னா நம்ம பல பேரோட நம்மளோட க வெளியில் போயிட்டு வரோம், ஏகப்பட்ட இடத்துக்கு வெளியில் போயிட்டு வரோம், ஒரு நல்லது கெட்டதில் கலந்துக்கிறோம். நம்மளோட கெஸ்ட்டு நிறைய பேர் வீட்டுக்கு வருவாங்க போவாங்க, பாசிட்டிவ் நெகட்டிவ் எனர்ஜி இது எல்லாம் கலந்தது தான் வீடு. அப்போது ஒரு வீட்டுக்குள்ளே தெய்வ சக்தியை நீங்கள் உள்ளே கூட்டிகிட்டு வரணும் அப்படின்னா, ஏன்னா நம்ம எந்நேரம் போய் கோயிலில் உட்கார முடியாது, வீட்டுக்குள்ளே தான் இருக்க போகிறோம். அப்போ வீடை சரியாக பார்த்துக்கிட்டாலே போதுமானது. அப்போ கோயில்களுக்கெல்லாம் அடிக்கடி போயிட்டு வரணும்னு அவசியம் இல்லையா சார் அப்படின்னா, வீட்டுக்குள்ளேயே உங்களால் தெய்வத்தை பார்க்க முடியும், வீட்டுக்குள்ளேயே தெய்வத்தை உங்களால் அனுகிரகம் அங்கேயே நாங்கள் எடுத்துக்கிறோம் சார், நாங்கள் வந்து தெய்வத்தோட கனெக்டடாக தான் இருக்கோம்னா நீங்கள் கோயிலுக்கு போக வேண்டிய அவசியமே இல்லை. என்னால் இங்கே முடியலன்னா தான் நான் கோயிலுக்கே போகணும். என் மனசு இங்கே என்னால் இங்கே பண்ண முடியல அப்படின்னா கூட்டு பிரார்த்தனையாக நீங்கள் கோயிலுக்கு போங்க, இல்லைன்னா கோயிலுக்கு போக வேண்டிய அவசியமே இருக்காது.
ம்.
அதை தாண்டி நான் கோயிலுக்கு போயிட்டு வரணுமா அப்படின்னா தாராளமாக போயிட்டு வாங்க. ஆனால் நானும் போகிறேன் அப்படின்ற மாதிரி போயிட்டு வர்றது தான் இன்றைக்கி அதிகமாக இருக்குது. ஒரு கோயிலுக்கு போனீங்கன்னா முதல்ல பிரகாரத்தை ஒரு மூணு முறையாவது பிரகாரத்தை சுற்றி வாங்க. உங்களோட அணுக உங்களோட தெய்வ வழிபாடு முடிஞ்ச உடனே அந்த தெய்வ வழி அந்த பிரகாரத்தை சுற்றி வந்த கையோடு நேராக வீட்டுக்கு வாங்க.
வீட்டையும் ஒரு மூணு தடவை சுற்றுங்க பிரகாரம் மாதிரி. அப்போ நீங்கள் போயிட்டு வந்த அந்த புண்ணியம் வீட்டுக்குள்ளே தங்கும். ஒரு தெய்வத்தை அப்படியே அந்த தெய்வ ஆகர்ஷணத்தை கொண்டு வந்து வீட்டுக்குள்ளே வைக்கிற மாதிரி அதுதான் அர்த்தம் அது. ஸோ இப்படி செய்யும் போது நிச்சயமாக நீங்கள் கேட்டால் தெய்வம் கொடுக்கணும், அதுக்கு தான் தெய்வம் இருக்காங்க. நீங்கள் கேட்டு தெய்வம் கொடுக்கலன்னா உங்கள் தெய்வ அனுகிரகம் ரொம்ப குறைவாக இருக்குது, அதை கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணிக்கங்க அப்படின்னு அர்த்தம்.
ம்.
அதே மாதிரி நீங்கள் இருக்கிற இடத்துல பூஜை ரூமோ இல்லை உங்களோட ஆஃபீஸ் ரூமோ, நீங்கள் எங்கெல்லாம் உங்களோட ப்ரெசன்ஸ் அதிகமாக இருக்கோ அந்த இடத்துல மைல்டு லெவலில் ஏதோ ஒரு சப்தம் இருந்துக்கிட்டே இருக்கணும். அது ஒரு மந்திரமாக இருக்கிறது ரொம்ப நல்லது.
ம்.
எப்பயுமே ரூம் எம்டியாக இருக்கக்கூடாது. எந்த விதமான சப்தம் இல்லாமல் எந்த விதமான ஒரு நிசப்தமாக ஒரு இடம் இருந்துருச்சு அப்படின்னாலே அந்த இடத்துல தெய்வம் இருக்காது. எப்பயுமே ஒலிக்கும் ஒலிக்கும் தான் தெய்வம் கட்டுப்படும். இல்லைன்னா தெய்வம் அந்த இடத்துல தான் குடியேறும். இப்போ பூஜை ரூம்லாம் சொல்லிட்டோம், விக்கிரகம்லாம் சொல்லிட்டோம், தீபம் அந்த இடத்துல மேண்டேட்டரி மஸ்ட். யார் வீட்டில் தீபம் இருக்கோ அங்கே தெய்வம் இருக்குன்னு அர்த்தம். அப்போ தீ தெய்வத்தை தீபம் வழியாக தான் வீட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு வர முடியும். அதே மாதிரி ஒளி, சப்தம், ஒரு மந்திரங்கள். உங்களுக்கு எந்த மந்திரம் பிடிக்குதோ, கணபதி மந்திரம் பிடிச்சாலும் சரி, சிவன் மந்திரம் பிடிச்சாலும் சரி, ஒரு விஷ்ணு மந்திரம் என்ன பிடிக்குதோ எயிட்டி ஒன் டேஸ்க்கு ஒரு தடவை அந்த மந்திரத்தை மாற்றிக்கிட்டே இருங்க. அப்போ தான் அந்த தெய்வ அந்த தெய்வ சக்தியை வீட்டுக்குள்ளே அனுகிரகம் பண்ணிக்க முடியும். நம்ம அந்த அனுகிரகத்தை அனுபவிக்க முடியும். இப்படி செய்துக்கிட்டே வாங்க, எனக்கு தெய்வ அனுகிரகம் இல்லைங்கிற வார்த்தையே இருக்காது நிச்சயமாக.
ம்.
ஏன்னா நீங்கள் தெய்வ சக்தியோடையே ட்ராவல் பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. ஒரு கட்டத்துக்கு மேலே தெய்வம் உங்களை தேடும். நீங்கள் எங்கே இருக்கீங்கன்னு உங்களை தேட ஆரம்பிக்கும். நீங்கள் கேட்குறதுக்கு முன்னாடி உங்களுக்கு அந்த பலனை வீட்டுக்கு தேடி கொண்டு வந்து கொடுத்துட்டு போவோம். ஸோ இப்படி தான் ஒரு தெய்வத்தை வழிபாடு பண்ணணும்.
கண்டிப்பா சார். ஏன்னா வந்து தெய்வத்தினுடைய அனுகிரகம் இருந்ததுனாலே நம்ம செய்யக்கூடிய எல்லா செயல்களுமே வந்து ஜெயமாகும் அப்படின்றது வந்து நம்ம எல்லார் மனதில் இருக்கக்கூடிய ஒரு ஆழமான நம்பிக்கை. அந்த நம்பிக்கைக்கு இன்னும் கொஞ்சம் நம்பிக்கை கொடுக்குற மாதிரி இந்த மாதிரியான விஷயங்களெல்லாம் நம்ம மேற்கொள்ளும் பொழுது இன்னுமே நம்மளுடைய வாழ்க்கை வந்து ஒரு சிறப்பான பாதையை நோக்கி போகும் அப்படின்றத பத்தின தெளிவான விளக்கம் கொடுத்தீங்க சார். கண்டிப்பா அதை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நேயர்களுக்கு ரொம்ப பயனுள்ளதா இருக்கும் நம்புறோம். ரொம்ப நன்றி சார்.
நன்றி.